Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட சங்கீதம் தொண்ணூத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த வார்த்தையின் தலைப்பு என்னன்னா அதிசயம். அதிசயத்தை செய்கிற தேவனை நோக்கி நம்ம பார்க்க போறோம். கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்கிறார், அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது. யாருக்கு நம்ம புது பாட்டை பாடணுமா? கர்த்தரை நோக்கி புது பாட்டு. நேத்திக்கு பாடின பாட்டு இல்லை. நேத்திக்கு நீங்க புலம்பல்ல பாடியிருப்பீங்க, அழுது பாடியிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன புது பாட்டை பாடணும். அவர் செய்த நன்மைகளை, அவர் உங்க வாழ்க்கையில எவ்வளவு அதிசயங்களை செஞ்சிருக்காரு, எவ்வளவு அற்புதங்களை செஞ்சிருக்கார், அதை எண்ணி கர்த்தரை புது பாட்டுனால துதிங்க, போற்றுங்க, பாடுங்க, மகிழுங்க. அப்ப என்னவா, அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும். அவரோட வலது கரம், நான் எப்பவும் சொல்லுவேன், கர்த்தருடைய வலது கரத்துல யாரு? வலது பாசத்துல இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து இருக்காரு இல்லையா, வீட்டு இருக்காரு. கர்த்தருடைய வலது கரம்னு சொல்றச்சே அது ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்துவை குறிக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பராக்கிரமா என்ன பண்ணுவாரா, ரட்சித்து கொள்வாராம். நீங்க கர்த்தரை புது பாட்டுனால பாட பாட என்ன ஆகும், உங்க சூழ்நிலைகள், உங்க பிரச்சனைகள், உங்கள் போராட்டங்கள்லாம் விலகும். அவர் அதிசயங்களை செய்வார். அதை எண்ணி நீங்க போற்றி பாடுறச்சே, செய்ததை எண்ணி நன்றியோட போற்றி பாடுறச்சே, புது பாட்டுனால அவரை துதிக்கரிச்சே, கர்த்தருடைய வலது கரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் தேசத்தை எல்லாரையும் அவர் ரட்சித்துக் கொள்வார். ஆமீன். பராக்கிரமம் செய்வாராம். சத்துரு உங்களுக்கு நேரா வரும்போது பராக்கிரமசாலியா அவர் எப்படி சேனைகளின் கர்த்தரா வந்து அவர் யுத்தம் செய்து பராக்கிரமத்தினால அவர் வலது கரத்தினால உங்களை சூழ்ந்து கொண்டு தாங்கி கொண்டு பாதுகாத்து வழி நடத்துவார், ரட்சித்துக் கொள்வார். ஆமீன். நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் செய்த அதிசயங்களை எண்ணி நாங்கள் துதிக்க புது பாட்டை ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி பாட ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தருவீராக ராஜா. கர்த்தருடைய வலது கரமும் ஆண்டவரே பராக்கிரமம் செய்யும்படியாக, ரட்சிக்கும்படியாக, இயேசுவே நீர் ரட்சிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. ரட்சிக்க கூடாதபடிக்கு உமது கரம் குறுகவில்லை ராஜா. ஒவ்வொருத்தரையும் ரட்சித்து மீட்டுக் கொள்ளும்படியாக, ஒவ்வொரு குடும்பத்தையும் ரட்சிக்கும்படியாக, விசேஷமா எங்க இந்திய தேசத்தில் இருக்கிற ஜனங்களை ஒவ்வொருத்தரையும் ரட்சிக்கும்படியாக, பாதுகாக்கும்படியாக ஆண்டவரே, நித்திய நரகத்துக்கு நேராக போய்கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை ஆண்டவரை மனம் திரும்ப வைத்து உம்முடைய மந்தையில் சேர்த்து கொண்டு ரட்சித்து பரலோகத்துக்கு நேராக வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். அதிசயங்களை செய்கிறவர், பராக்கிரமத்தை செய்கிறவர், அற்புதமானவர், ரட்சிக்கிற தேவன் நிச்சயமா உங்க வாழ்க்கையில் அதிசயம் செய்வார், அற்புதம் செய்வார், பராக்கிரமம் செய்து ரட்சித்து மீட்டுக் கொள்வார். God bless you.